ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தன்வினைனா என்ன, பிறவினைனா என்னென்னு இன்றைக்கி நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். இப்போது தன்வினை அப்படின்னா ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அதோட பலனை வந்து அவங்களுக்கே கிடைச்சா அது தன்வினை. இதுவே வந்து பிறவினை அப்படின்னா ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அதோட பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்காம மற்றவர்களுக்கு கிடைத்தால் அது பிறவினை. புரிஞ்சுதா? இப்போது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பானை செய்தால் ராமு படித்தான். தன்வினையில் பார்த்தீங்க அப்படின்னா பானை செய்தால், இப்போது பானை அவளே செய்கிறா, அப்போது அவளுக்கு அதோட பலனும் அவளுக்கு தான், அந்த பானை செய்கிறதும் அவளுக்காக தான். அப்போது பானை செய்தாள் அப்படிங்கிறது தன்வினை. அதுபோல் ராமு படித்தான், ராமு அவன் படிக்கிறான், அவனுக்காக படிக்கிறான், அப்போது அது தன்வினை. இதுவே வந்து பிறவினை அப்படின்னா தாய் வந்து குழந்தைக்கு உணவு ஊட்டுறாங்க. இப்போது ஒரு செயலை செய்கிறாங்க, தாய் வந்து உணவு ஊட்டுறாங்க, ஆனால் அதோட பலன் யாருக்கு கிடைக்குது? குழந்தைக்கு தான் கிடைக்குது. அதனால இது பிறவினை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழரசன் கற்பித்தார். இப்போது தமிழரசன் கற்றார் அப்படின்னா அது அவனுக்காக செய்யக்கூடியது. ஆனால் இங்கே எப்படி இருக்குது? கற்பித்தார். அப்போ கற்பித்தார் அப்படின்னா மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்குறார். அப்போது ஒரு செயலை அவர் தான் செய்கிறாரு, ஆனால் பலன் யாருக்கு கிடைக்குது? மாணவர்களுக்கு கிடைக்குது, கற்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்குது. அப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன. அப்போ தன்வினைனா தானே செய்யக்கூடிய வேலை, நமக்காக செய்யக்கூடிய வேலை. இதுவே பிறவினை அப்படின்னா தான் செய்யக்கூடிய வேலை தான், ஆனால் அது மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கும், பலன் கொடுக்கக்கூடியதான் பிறவினை. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது போன்ற வீடியோஸ்களுக்கு நம்மளுடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.